நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம இப்போ பார்க்க போகிறது மல்லி சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு மனசளவில் அவங்க கல்லு மாதிரி அவங்க திடமாயிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், ரேணுகா எனக்கு முன்னாடி வந்தவங்க, அவங்களோட வாழ்க்கையில நான் குறுக்க வந்து அவங்களோட வாழ்க்கையை என்னைக்கு நான் நாசனப்படுத்த மாட்டேன், அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா அமையட்டும், விஜய்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு பக்கம் ரேணுகாவும் வெண்பா ஆசைப்பட்ட மாதிரி ரேணுகா அவங்களுக்கு அம்மாவுமே லாஸ்ட் வரை இருந்துருட்டோம், நாம நடுவில் வந்தவங்க நடுவுலேயே பிரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான முடிவை எடுக்க பார்க்குறாங்க நம்ம மல்லி. இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் அவங்க சொல்லலை. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சொன்னா அவங்க யாரும் செய்ய விட மாட்டாங்க. விஜயோட வாழ்க்கை இனிமே சந்தோஷமா இருக்கட்டும். ஏன்னா 5 ஆண்டு காலமா விஜய் இருந்து ரேணுகாவே நினைச்சுக்கிட்டு உயிருக்கு உயிரா வாழ்ந்துருந்தாரு. வெண்பாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், வெண்பா எங்க தன்னை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆப்ஷனா தான் நம்மள பார்த்தாங்க. ஆனா நாம இப்ப என்னதான் ஒரு பக்கம் காதலை க்ளோஸ் ஆனாலும் அதுக்கு முன்னாடி உயிருக்கு உயிராக இருந்தால் ரேணுகா இப்போ வந்துட்டாங்கன்னா நம்ம விலகிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு முடிவு எடுத்து தவறாக இவங்களே விலகி போக முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே இவங்களை தட்டி நிறுத்த யாராலையும் முடியாது. ஏன்னா யாரான ஒருத்தருக்கு தெரிஞ்சா இவங்களை தட்டி நிற்பாட்டலாம். ஆனால் யாருக்குமே இந்த விஷயம் தெரியல, யாருக்கும் சொல்லவும் இல்லை. யாருக்கும் தெரியாம கரெக்டா இரவு 12 மணி அந்த சமயத்துல அழகா பேகை தூக்கின்னு மெல்ல நட மெல்ல நட அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல வெளியே போறாங்க. ஆனா இதை வந்து வெண்பா பாத்துறாங்க. திடீர்னு கரெக்டா வெளியே போயின்னு இருக்காங்க. வெண்பா வந்து பின்னாடியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிடறாங்க. எங்கம்மா என்னை விட்டுட்டு எங்க போறீங்க, நீங்க இல்லாம நான் இருப்பனா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க நம்ம வெண்பா குட்டி. நான் இருந்தா உங்க நான் இருக்கிறது கரெக்டாக இருக்காது. ஏன்னா அப்புறம் திடீர்னு ரேணுகா அம்மாவுக்கு சுயநினைவு வந்துச்சுன்னா யார் இது என்னதுன்னு சொல்லிட்டு உங்களும் ஒரு பக்கம் நோண்டி நொங்க எடுத்து உங்களை கஷ்டத்து மேலே கஷ்டத்துக்கு நான் தள்ள விரும்பலை, நானே வெளியே போயிடுறேன் வெண்பா, நீ போயிட்டு வீட்டில் படுத்துன்னு நல்லா புள்ளையா நல்லா படிக்கணும் நல்லா இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு பக்கம் விஜய், மறுபக்கம் ரேணுகா, அன்னபூரணி, அரவிந்த் எல்லாரும் ஒரு பக்கம் ஓடி வராங்க குடு குடு குடுன்னு. என்ன மல்லி என்னாச்சு, ஏன் பேக தூக்கின்னு போறேன்னு விஜய் கேட்கறாங்க. உடனே மல்லி எதுவுமே சொல்லாம இருக்க உடனே நம்ம வெண்பா நடந்தது எல்லாத்தையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. இதோ பார் மல்லி, நான் உன்னை அப்படி என்னைக்கும் நினைச்சது இல்லை, நீயே என்னோட மனைவிதான், அவளும் என்னோட மனைவிதான், சட்டப்பூர்வமா ரெண்டு பேரோட என்னோட மனைவிதான், ரெண்டு பேரையும் நான் எப்பவுமே கைவிட மாட்டேன். ஆக்சிடென்ட்டா கரெக்டா நடந்த ஒரு விஷயம் இப்போ நடக்காத மாதிரி திரும்ப வந்திருக்கு, மற்றபடி எந்த ஒரு விஷயமும் மாறல, அதை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்க. ரேணுகாவுக்கு ஃபர்ஸ்ட் சுயநினைவு திரும்பட்டும், அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நான் பேசிக்கலாம். இல்லை அது வரையும் நான் இருந்தேன்னா என் மனசுக்குள்ள இன்னும் ஆசைகள் வளர ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நான் தான் கஷ்டப்படணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பயும் நான் யாருக்காகவும் உன்னை விட்டு தர மாட்டேன், நீயும் என் உயிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கையை பிடிச்சி உள்ள கூட்டின்னு போயிடுறாங்க. ரேணுகாவும் வாங்கக்கா நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க. பரவாயில்லையே, இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆனந்தமா இருக்கு, எப்படியோ ஒரு வழியடாவா எல்லாரும் ஒரு பக்கம் சேர்ந்து எங்க மல்லியை துரத்தி அடிச்சிருவாங்களோ, மல்லியோட வாழ்க்கை இதோட முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமும் பதட்டமும் ஒரு பக்கம் அதிகரிச்சுன்னு இருந்துச்சு. இப்ப எந்த ஒரு பயமும் இல்லை, பதட்டமும் இல்லை, சந்தோஷமான ஒரு நிறைவான வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஆனந்தமா தான் இருக்கு. அதே சமயத்துல இந்த இடத்துக்கு ரஞ்சிதா வந்து இந்த விஷயத்தை எல்லாமே கேதர் பண்ணி போய் ராஜேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. ராஜேஸ்வரி சும்மா இருப்பாளா, புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பணும், இவன் எப்படி சந்தோஷமா இருக்கலாம், இவனை சந்தோஷமா இருக்க விடக்கூடாது, அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசனுக்கு ஃபோன் பண்றாங்க. மிஸ்டர் கதிரேசன் எங்க இருக்கீங்க? கதிரேசன் உங்களோட பொண்ணு திரும்ப வந்துட்டாங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி தான் ரேணுகா உயிரோட தான் இருக்கா, சுயநினைவு பாதிக்கப்பட்டு இருக்கா, அவங்கள வந்து ரவுடி கிட்ட இருந்து காப்பாத்தி விஜய் அடைக்கலம் கொடுத்துருக்காரு. நீங்க இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுன்னு திரும்ப என் பொண்ணை அங்கேயே வச்சுன்னு இருக்கானே, கொலை பண்ணதான் வச்சுன்னு இருப்பான், என் பொண்ணை என்கிட்டே ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கேஸா போட்டு வாய்தா மேல வாய்தா போட்டு அந்த விஜயை ஜெயிலுக்கு இழுத்தடிங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணா, என் பொண்ணு இறந்துட்டா விஜயால தான் சொல்லிட்டு நினைச்சுதான் நான் இதுல நல்லா அவன் மேல கோபத்தோடய ஆவேசத்தோட இருந்தான். ஆனா அது எந்த ஒரு விஷயமும் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் நான் முட்டாள்தனமா முட்டாள் மாதிரி உன் பேச்சை கேட்டுக்கிட்டு என் மாப்பிள்ளை மேல நான் கேஸ் போடுவேனா, என் மாப்பிள்ளை மேல எக்காரணத்துக்கு கொண்டு நான் கேஸ் போட மாட்டேன், இப்பவே கேஸ் எல்லாம் எந்த கேசஸ் போட்டிருந்தோம் எல்லாத்தையும் வாபஸ் வாங்க போறேன், என் பொண்ணை போய் பார்க்கணும், என் பொண்ணு எத்தனை வருஷம் எங்களை விட்டு பிரிஞ்சிருந்தா எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு, அப்படிப்பட்ட பொக்கிஷம் எங்கள் வீட்டை விட்டு போயிருச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் கவலையில இருந்தோம். ஆனால் அவன் இன்னும் சாவலை, அப்படி இருந்தால் அவளை எதுவும் பண்ணாம இந்த வீட்டுக்கு திரும்ப கூட்டின்னு வந்துக்கிறான்னா அவன் உண்மையா அவன் மேல லவ் பண்ணியிருக்கான், அவன் எந்த ஒரு விஷயத்தையும் விஜய் பண்ணல அப்படின்னு சொல்றத முழுக்க முழுக்க நம்ம கதிரேசன் நம்புறாரு. ஆனா கதிரேசன் வீட்டிலே தான் கருப்பாடு ஒண்ணு இருக்கு. நிஷா இதை எல்லாமே பார்த்துன்னு இருக்காங்க. ஐயோ நாம எப்படியோ நம்ம அக்காவை தள்ளி விட்டது எல்லாமே இப்ப சொல்றாரு சுயநிலை வந்தா இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயின்னு இருக்காங்க. இப்ப எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நம்ம மேல பழி திரும்பிடும். அதனால எந்த விஷயம் பண்ணாலும் நம்ம சூதானமா பண்ணி ஆகணும், எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணி ஆகணும். கொஞ்சம் பிசுறு தப்பனாலும் லாஸ்ட்ல நம்மளை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறுவாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா நிஷா யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன நிஷா பண்றதெல்லாம் பண்ணிட்டு பக்காவான பிளானெல்லாம் அசால்ட்டா போட்டு முடிச்சுட்டு இப்போ அழகா யோசிச்சுன்னு பார்த்தியா, இதுதாம்மா உன்னோட திறமை, இதுதானமா உன்னோட புத்திசாலித்தனம் அப்படின்ற மாதிரி பாராட்டுற மாதிரி தான் இருக்கு. இந்த பாராட்டலால ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா புதுசா தினுசா ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்க. என்ன பிரச்சனை வரப்போகுது, என்ன நடக்க போகுது, அதை நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாம தாங்க பார்த்தவனும். எந்த ஒரு விஷயத்தையும் நாம கடந்து போனதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இல்லைனா வாழ்க்கையில லாஸ்ட் வரையும் இப்படியே தான் இருந்தாகணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.